ஓம் சாய்ராம். சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். நம்ம இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை தான் நம்ம தரிசனம் பண்ண போறோம் சாய்ராம். சாய்ராம், கடந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நம்ம வந்து சென்னையிலிருந்து திருத்தணியை நோக்கி போயிருப்போம். முருகனுடைய அருள் வந்து நம்ம விநாயகர் சதுர்த்தி அதுவும் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம சென்னையிலிருந்து ட்ரெயின் மூலியமா திருத்தணிக்கு வந்துட்டு திருத்தணியிலிருந்து அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியை தரிசனம் பண்றதுக்கு இந்த திருத்தணி சமஸ்தானம் பேருந்து மூலியமா நம்ம மேல பஸ்ல போயிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான இந்த நாளா என் வாழ்க்கையில நினைக்கிறேன். ஏன்னா விநாயகர் ஆனைமுகத்தானுடைய பிறந்த நாள், விநாயகர் பெருமான் அவதரித்த ஒரு மாபெரும் நாள் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி காலையில வீட்டுல பூஜை எல்லாம் போட்டுட்டு என்னுடைய மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றிச்சு. அதாவது முந்தன நாளே ஒரு எண்ணம் தோன்றிச்சு, நம்ம முருகரை போய் பார்க்கலாமா அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாளா தள்ளி போய்கிட்டே இருந்தது. போய் பார்த்துருவோம், ஏன்னா சென்னைக்கு நியர்பை ஒரு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் தான் ஆவடியில இருந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வரும், போலாமே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றிச்சு. வீட்லயும் காலையில பூஜை எல்லாம் பண்ணிட்டு முருகப்பெருமானை தரிசிக்க நான் வந்து திருத்தணிக்கு வந்துட்டேன் சைரம். சைரம், நம்ம முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகள்ல இந்த படை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான படை. இந்த படை வந்து ஐந்தாம் படை வீடு தான் நம்ம அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணிகை. முருகருடைய இந்த திருத்தணி வந்து வரலாறு நம்ம இந்த வீடியோ பதிவுல ஒன் பை ஒன்னா சொல்லலாம் சைரம். சைரம், நம்ம மலை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல இந்த பேருந்துல நம்ம ஏறிட்டோம் ஏறிட்டோம் பஸ்ல இருந்து நம்ம இறங்கிட்டோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுமா நம்ம வந்து முருகர் பெருமான தரிசனம் பண்றது வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷமான ஒரு மங்களகரமான ஒரு நன்னாளா நினைக்கிறேன். ஏன்னா இறைவனுடைய அனுமதி இல்லாம ஒரு சின்ன அணு கூட அசையாது என்ற ஒரு நம்பிக்கை என் மனசுக்குள்ள வலுவா இருக்கு. அதே தான் நம்ம குருநாதர் பாபா நமக்கு சொல்றாரு. முருகருடைய தரிசனமும் அதே போலதான். இந்த மங்களகரமான விநாயகர் சதுர்த்தி அந்த நன்னாள்ல வந்து விநாயகர் பெருமான ஆசீர்வாதத்தால முருகர் பெருமான கிருபையால இன்னைக்கு திருத்தணி முருகர் பெருமான தரிசிக்கிற பாக்கியம் விநாயகர் பெருமான் நமக்கு கொடுத்ததுக்கு முதல்ல நெஞ்சார்ந்த ஒரு நன்றிய விநாயகர் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அம்மையப்பன் ஈசனுக்கும் தாய் பராசக்திக்கும் நன்றி தெரிவிச்சு இந்த பதிவுக்குள்ள நம்ம போலாம் சைரம். சைரம், நம்ம முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகள்ல ஒன்றான ஐந்தாம் படை வீடு தான் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணி. இந்த திருத்தணி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம். முருகருடைய ஐந்தாம் படை வீடு நம்ம தமிழகத்துல வடக்கு எல்லையில தான் இந்த திருத்தணி அமைஞ்சிருக்கு சைரம். சைரம், முருகருடைய இந்த ஐந்தாம் படை வீடு அரக்கோணத்திலிருந்து சரியா பதினெட்டாவது கிலோமீட்டர்ல தான் இந்த திருத்தலம் அமைஞ்சிருக்கு. அதே போல சென்னையிலிருந்து எண்பத்தி நாலாவது கிலோமீட்டர்ல தான் இந்த புனிதமான முருகருடைய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணிகை மலை அமைஞ்சிருக்குது சைரம். சைரம், நம்ம முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு என்று பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து தொண்டை நாடு என்ற பகுதியில தான் அமைஞ்சிருக்கு சைரம்.
தேவர்களுக்கு வந்து தீராத துன்பம் கொடுத்த சூரபத்மனோடு முருகர் போர் புரிகிறார் சைரம். அப்படி போர் புரியும் பொழுது தேவர்களுடைய துயரத்தை நீக்கி வள்ளியை வந்து திருமணம் செய்து கொள்ள வேடர்களுடன் விளையாட்டாக நம்ம முருகப்பெருமான் வந்து ஒரு போர் புரிகிறார் சைரம். முருகப்பெருமான் போர் புரிஞ்சு கோபம் தணிந்து அமர்ந்த இடம்தான் இந்த திருத்தணிகை என்று அழைக்கப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணி சைரம். சைரம் முருகருடைய ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் வந்து தேவர்களுடைய பயங்கள் எல்லாமே நீக்கப்பட்ட இடம் சைரம். இந்த புனிதமான திருத்தணி. இந்த திருத்தணி பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோயில். நம்ம அருணகிரிநாதர் வந்து இந்த புனிதமான திருத்தணியை நோக்கி அறுபத்தி மூணு பாடல்கள் பாடியிருக்கார் சைரம். இந்த திருத்தலம் வந்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே புகழ்பெற்று வாய்ந்த ஒரு அற்புதமான திருத்தலம் நம்ம திருத்தணி சைரம். சைரம் சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாவே பல்லவர் சோழ மன்னர்களால் இந்த திருத்தலம் வந்து போற்றப்பட்டது சைரம். சைரம் நம்ம முருகப்பெருமானுடைய மிகப்பெரிய பக்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா திரு பாம்பன் குமர குருதசா சுவாமிகள், அதே போல வடலூர் ராமலிங்க சுவாமிகள், அதே போல அருணகிரிநாத சுவாமிகள், இவங்க எல்லாமே இந்த புனிதமான அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுக்கு வந்து முருகருடைய அந்த அழகான தெய்வீகமான தோற்றத்தை பார்த்து பெரிதும் புகழ்ந்து பாடியிருக்காங்க சேரம். அப்படிப்பட்ட புனிதமான திருத்தலம் தான் பக்தர்களால் அழைக்கப்படும் முருகப்பெருமானுடைய இந்த ஐந்தாம் படைவீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணிகை. சைரம் தேவர்களுக்கு தீராத துன்பத்தை கொடுத்தவர் தான் திரு சூரபத்மன். திரு சூரபத்மன் கூட முருகப்பெருமான் போர் புரிந்து தேவர்களுடைய குறியை நீக்குகிறாரு. அதே போல வள்ளிய திருமணம் கொள்றதுக்கு சூரபத்மனோட போர் புரியும் பொழுது வேடர்களுடன் முருகப்பெருமான் வேடமிட்டு என்ன பண்றாருன்னா விளையாட்டுத்தனமா போர் பண்றாரு. அந்த போர்ல முருகப்பெருமான் ஜெயிக்கிறாரு. அவருடைய கோபம் தணிஞ்சு இந்த இடத்துல வள்ளிய மனம் முடிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட முருகப்பெருமான் எழுந்தருளிய புனிதமான மலைதான் இந்த முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு என்று பக்தர்களால் சொல்லப்படும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம் சைரம் திருத்தணி. சைரம் தேவர்களுக்கு முருகப்பெருமான் வந்து தீராத அந்த பயத்தை தீர்த்து வச்சாரு. அதே போல முருகப்பெருமான மனமுருகி இந்த திருத்தணிக்கு வர பக்தர்களுடைய துன்பங்கள், கவலைகள், பிணி, வறுமை இது எல்லாமே முருகப்பெருமான் அருளாலும் இந்த இடத்துல தீர்ந்து விடுது. முருகரை பார்த்த பிறகு பக்தருடைய மனசுல வந்து அற்புதமான ஒரு சந்தோஷத்தை முருகப்பெருமான் கொடுக்கிறாரு. சைரம் முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்து இந்த இடத்துல அமர்ந்ததால இந்த இடத்துக்கு மற்றொரு பெயர் திருத்தணிகை என்றும் மற்றொரு பெயர் வந்து உண்டு சைரம். அதே போல இந்த கோயிலை சுற்றி ரெண்டு பக்கமும் ரெண்டு மலைகள் இருக்கு. அதாவது வடக்கே உள்ள மலை வந்து வெண்மை மலை என்று பக்தர்கள் சொல்லப்படுது. இந்த மலையோட பேர் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மலை என்று சொல்லப்படுது சைரம். அதே போல இந்த கோயிலுக்கு தெற்கே உள்ள மலை வந்து கருநிறமாக இருப்பதால இந்த மலைக்கு வந்து புண்ணாக்கு மலை என்றும் அழைக்கப்படுது. இதுதான் புராணங்கள் நமக்கு சொல்லப்படுது சைரம். முருகப்பெருமானுடைய கிரியாசக்தி என்று சொல்லப்படும் தேவயானையை வந்து முருகப்பெருமான் வந்து திருப்பரங்குன்றத்துல மனம் முடிச்சிருப்பாரு. அதே போல முருகப்பெருமானுடைய இச்சாசக்தி என்று சொல்லப்படும் வள்ளியை வந்து திருத்தணியில முருகப்பெருமான் வந்து மனம் முடிச்சிருக்காரு. முருகப்பெருமான் நின்னக்கூடிய இந்த புனிதமான தலம் முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு திருத்தணிகை திருத்தணி.
சைரம், நம்ம திருத்தணியில மலை அடிவாரத்துல பார்த்தோம்னா குமார தீர்த்தம் சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு. இந்த குமார தீர்த்தத்தை சுத்தி பல மடங்கள் இருந்ததால இந்த இடத்துல கிராம மடம் என்று பக்தர்களால் இன்னொரு பெயரும் இந்த இடத்துக்கு அறியப்படுது. சைரம் சைரம் இந்த குமார தீர்த்தத்துக்கிட்ட இருந்து முருகருடைய இந்த திருத்தணி மலை அழகை பார்த்தீங்கன்னா அப்படியே அழகா பெண்டா இருக்கும். அதனாலதான் அருணகிரிநாதர் வந்து இந்த மலை அழகை பார்த்து அழகு மலை உடையவனே அப்படின்னு சொல்லிட்டு முருகரை பாடியிருப்பாரு. சைரம், திருத்தணிக்கு போற நிறைய பக்தர்கள் வந்து அடிவாரத்துல இருந்து மலையை நோக்கி நடந்து போவாங்க. அப்படி அடிவாரத்துல குமரகுரு தீர்த்தம் என்று சொல்லப்படும் சரவண பொதிகையில வந்து நீராடிட்டு அந்த இடத்துல விபூதி எல்லாம் நெத்தியில பூசிக்கிட்டு பயபக்தியோட மனமுருகி முருகனுடைய நாமமும் ஈஸ்வரனோட நாமமும் மனதில் நிறுத்திக்கிட்டு முருகப்பெருமானுடைய இந்த திருத்தணி மலையை நோக்கி ஏறணும். அங்கு ஏறிட்டு தெற்கு நோக்கி இருக்கும் கொடிக்கம்பத்தை வணங்கிட்டு அங்க இருக்க விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நீங்க அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு முருகர் பெருமானை நீங்க மனமுருகி வேண்டும்னா நீங்க மனசுல நினைச்சது எல்லாமே நடக்கும். சைரம் சைரம் அற்புதமான முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு என்று பக்தர்களால் அருளப்படும் திருத்தணியை தான் நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அதுவுமா பாபாவுடைய கிருபையாலும் விநாயகருடைய அருளாலும் முருகருடைய ஆசீர்வாதத்தாலும் திருத்தணிக்கு நம்ம வந்திருக்கோம். முருகருடைய ஆறு படை வீடையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஐந்தாம் படை வீடு ரொம்ப ரொம்ப அதை விட முக்கியம். முருகருடைய கோபம் தணிஞ்சு வள்ளியை திருமணம் செய்து கொண்ட இடம், சக்தி வாய்ந்த இடம் இந்த முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம் திருத்தணி. சைரம், முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்ம திருத்தணி வந்து முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம் திருத்தணி. சென்னைக்கு மிக மிக அருகில தான் இந்த திருத்தணி ஆலயம் அமைஞ்சிருக்கு. முருகருடைய கோபம் தணிந்து வள்ளிய வந்து இந்த இடத்துல முருகப்பெருமான் மனம் முடிச்சிருக்காரு. அதே போல வந்து தேவர்களுடைய அந்த தீராத பிரச்சனை, சூரபத்மனால் தீராத பிரச்சனையை வந்து அந்த போர் மூலம் முருகப்பெருமான் வந்து தீர்த்து வச்சிருக்காரு. வள்ளியை வந்து மனம் முடிச்சிருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சன்னிதானம் முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி சன்னிதானம் திருத்தணிகை. சைரம், முருகப்பெருமானுடைய ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணியை பத்தி வரலாறு நம்ம இந்த வீடியோ பதிவுல சொல்லியிருப்போம். பாபாவுடைய கிருபையாலும் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தாலும் இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி அதுமா நம்ம வந்து திருத்தணிக்கு வந்தோம். நம்ம இப்போ தரிசனத்துக்கு உள்ள போயிட்டு இருக்கோம். இந்த இடம் ரொம்ப காலியா இருக்கு. ஆஹ் இன்னும் உள்ள போன பேரு பாருங்க, பக்தர்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமா இருப்பாங்க. ஏன்னா நான் போன நேரம் மாலை நேரம். சைரம், மாலை நேரம் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய சன்னிதானத்துல திருத்தணியில அஞ்சு மணில இருந்து ஆறு மணி வரையும் மாலை நேர பூஜை பண்ணுவாங்க. இந்த நேரத்துல பக்தர்களுக்கு தரிசனம் கிடையாது. பக்தர்கள் எல்லாமே லைன்ல நிக்கணும். நம்ம போனது ஃப்ரீ தரிசனம் தான், காலியா இருந்தது. நம்ம கரெக்டா ஆறு மணிக்கு லைன் ஓபன் பண்ணாங்க. நம்ம ஆறு பத்துல இருந்து ஆறே கால் கூட முருகர் பெருமானை போய் பார்த்துட்டோம். ரொம்ப ஒரு அற்புதமான தரிசனம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேல முருகருடைய சன்னிதானம் ஐந்தாம் படை வீடு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தணியில போயிட்டு முருகருடைய தரிசனத்தை இந்த விநாயகர் சதுர்த்தி அழுத்தம் பார்த்தோம். உங்களுக்கும் முருகருடைய அருளும் பாபாவுடைய அருளும் அனைத்து தெய்வங்களோட அருளும் கிடைக்க அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகப்பெருமான நம்ம இந்த நேரத்துல தொடர்ந்து பிரார்த்திப்போம். முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.